தேர்ச்சி பதினாலு சந்தைப்படுத்தல், அதன் தொடர்ச்சி தேர்ச்சி மட்டம் பதினாலு தசம் ஏழு. இந்த பதினாலு தசம் ஏழு என்பதனுள் நாங்கள் கற்க இருப்பவை பொதியிடல், பொதியிடலின் மட்டங்கள், பொதியிடலின் திட்டமிடல், விபரத்துண்டு, பொதியிடலுக்கும் விபரத்துண்டு துண்டுக்கும் இடையிலான வேறுபாடு என்று பொதியிடல் பேக்கிங் என்றதை முழுக்க படிக்கப் போகிறோம். பொதியிடல் என்றால் என்ன? உற்பத்தி பொருள் ஒன்றுக்கு கொள்கலனை அல்லது பெட்டியை அல்லது சுற்றுத்தாளை பயன்படுத்தி வடிவமைத்தல், தயாரித்தல் தொடர்பான சகல நடவடிக்கைகளும் பொதியிடல் ஆகும். அதாவது ஒரு பொருளுக்கு மேலே காணப்படுகின்ற பாக்ஸ் பெட்டியோ அல்லது பேப்பரோ அல்லது கொள்கலனோ எதென்றாலும் ஒன்று அந்த பொருளுக்கு மேலே இருக்கும். அங்கர் எடுத்து பார்த்தோம் என்றால் அந்த அங்கருக்குள்ள அங்கர் மாவுக்கு முன் மேலே என்ன இருக்கும் என்றால் ஒரு ஈய பேப்பரில் ஒரு பொதி இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னா பெட்டியில் ஒரு பொதி இருக்கும். அந்த ஈய பேப்பரில் இருக்கிறதும் ஒரு பொதியிடல்லான், அதுக்கு மேலே வந்து பெட்டியை போடுவதும் பொதியிடல்லான். இவ்வாறு பொருள் ஒன்றை சுற்றி காணப்படுகின்ற அந்த சாதனங்கள் தான் பொதியிடல் என்று சொல்லப்படுது. பொதியிடலின் மூன்று கட்டங்கள், அதாவது பொதியிடல் மூன்று வகைப்படும். ஒன்று முதல்நிலை பொதியிடல். நான் ஏற்கனவே சொன்னது போல அங்கர் மாவின் மாவை அந்த பொலித்தீன் ஈய பேப்பருக்குள்ள பொதியிடுவது, அது முதல் நிலை பொதியிடல். இரண்டாவது இரண்டாம் நிலை பொதியிடல். முதல் நிலை பொதியிடலை தொடர்ந்து நடைபெறுகின்றது. அந்த ஈய பேப்பருக்குள்ள உள்ள அங்கர் மா மாவை பேந்து கார்ட்போர்ட் பெட்டியான பாக்ஸ் ஒன்று அடக்கினோம். அப்ப அதுதான் இரண்டாம் நிலை பொதியிடல். மூன்றாவது போக்குவரத்து பொதியிடல். அது என்ன? இந்த அங்கமா பெட்டியை வந்து என்ன செய்வார்கள்னா ஒரு பெரிய பெரிய கார்ட்போர்ட் பெட்டிக்குள்ள வைத்து போட்டு அந்த பெரிய கார்ட்போர்ட் பெட்டி எல்லாவற்றையும் சேர்த்து என்ன செய்யணும்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டித்தான் அதை நாங்கள் லொரியிலே ஏற்றுவோம், ஹெண்டெண்டை ஏற்றுவோம். ஆகவே அதைத்தான் சொல்றது போக்குவரத்து பொதியிடல் அல்லது கையாளல் பொதியிடல் என்று. அப்ப முதலாம் நிலை பொதியிடல், இரண்டாம் நிலை பொதியிடல், போக்குவரத்து பொதியிடல் என்ற மூன்று வகையான பொதியிடல் முறை காணப்படுகிறது. பொதி அல்லது பொதியுறை பக் என்றால் என்ன என்று பார்க்கிறோம். உற்பத்தி பொருளொன்றின் தன்மை மாறாமல் அதன் தன்மையை பாதுகாக்கும் நோக்குடன் மேலதிகமாக பொருட்களோடு சேர்க்கப்படும் கருவிகள் அல்லது சாதனங்கள் தான் பொதி. அந்த பேப்பர், அந்த ஈய பேப்பர், அந்த பொதி என்றால் என்னன்றதுக்கான விளக்கம் அதுதான்.
அடுத்து பொதியிடலை திட்டமிடும் போது இந்த பண்டத்துக்கு இப்படித்தான் நாங்கள் பொதியிடுவோம் என்பதை திட்டமிடும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்ன? ஒன்று நிச்சயமாக இருக்கும் என்றால் பொருளின் தன்மை, விரைவாக பழுதடக்கூடியதா, நீண்ட காலத்தன்மையுடையதா, திரவத்தன்மையுடையதா, திண்ம திண்மத்தன்மையுடையதா என்று அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி பொதியிடுவார்கள். இரண்டாவது, பொதியிடலின் உற்ப பொதியிடலுக்கும் உற்பத்திக்கும் இடையிலான கன கவனிக்க வேண்டிய விடயங்கள்ல கிடைக்கும் பயன், அந்த பொதியிடுவதால அந்த உற்பத்தி பொருளுக்கு கிடைக்கக்கூடிய பயன். ஆக அந்த பயன் தீர்மானிக்கும் பொதியிடலை திட்டமிடும் போது. மூன்றாவது தொழில்நுட்ப பொருத்தப்பாடு, அந்த பொதியிடலுக்கு எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது கவனத்தில் கொள்ளப்படும். நாலாவது பொதியிடலின் கூறுகள், அதாவது அந்த பொதியிடலின் அளவு, நீளம் எவ்வளவு, அகலம் அளவு என்ற பொதியிடலின் கூறுகள். ஐந்தாவது வியாபாரிகளுக்கான வசதி, அந்த பொதியிட பொதியிட்டால் வியாபாரிகள் இலகுவாக களஞ்சியப்படுத்தக்கூடிய இருக்கணும், இலகுவாக அந்த பொருளை கையாளக்கூடியதாக இருக்க வேணும். ஆகவே பொதியிடல் வியாபாரிகளின் களஞ்சியப்படுத்தலுக்கும் காட்சிப்படுத்தலுக்கும் எடுத்துச் செல்வதற்கும் இலகுவாக இருக்கணும் என்றது ஐந்தாவது. அடுத்தது பொதியிடலுக்கான கிரயம் தீர்மானிக்கும் பொதியிடலை திட்டமிடும் போது. அடுத்தது பொதியிடல் சூழலை நேசிக்க வேண்டும். அந்த பொதியிடல் வந்து சூழலை மாசுபடுத்தாத வகையில் இருக்க வேண்டும் என்பது பொதியிடலை திட்டமிடும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள். அடுத்து பொதியிடலின் நன்மைகள் என்னென்று கிடக்கு, அதை நீங்கள் எழுதவே விளங்கும். அடுத்தது விபரத்துண்டு, லேபல், அதாவது ஒரு பாருங்க மருந்து பொருட்கள் வாங்கின வேண்டாம், அதுக்குள்ள சின்ன ஒரு துண்டு ஒன்று இருக்கும், அதுதான் விபரத்துண்டு. அந்த விபரத்துண்டு என்றால் என்ன, விபரத்துண்டு என்ற உள்ளடங்குகின்ற விடயங்கள் என்ன என்பது அந்த விடயமாக இருக்கும். இதுதான் பதினாலு தசம் ஏழு என்ற விடயம். பதினேழு தசம் பதினாலு தசம் எட்டில் சந்திப்போம்.